Welcome to Chilli Haven. இன்றைக்கி நான் செய்ய போகிறது எள்ளு சட்னி. இதுக்கு வெள்ளை எள்ளு நூறு கிராமை பேன்லையோ தோசை தவாலையோ வறுத்துக்கோங்க.
எள்ளு வறுபட்டு லேசாக பொரியவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆறவும் உப்பு தேவைக்கு மிளகா பொடி கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் முதல்ல சுற்றிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. சின்ன வெங்காயம் அரை உரல்ல தட்டிக்கங்க. வெங்காயம் வேணான்னு நினைக்கிறவங்க குறைச்சி போட்டுக்கோங்க. தட்டின வெங்காயத்தை சட்னியில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சட்னிக்கு தாளிப்பு தேவையில்லை, தேங்காய் போடவும் தேவையில்லை. எள்ளு சேர்க்குறது ஹெல்த்தியானது. நீ பெயின் உள்ளவங்க, பீரியட்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க எள்ளு அடிக்கடி சேர்த்து வந்தால் நல்லது. இந்த சட்னியை சப்பாத்தி, அரிசி மாவு ரொட்டிக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
எள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.